மானம் கெடுப்பாரை, மதியை தடுப்பாரை, மண்ணோடு பெயர்த்த கடப்பாரை, வானம் உள்ளவரை வையம் உள்ளவரை யாரிங்கு மறப்பார் எம் பெரியாரை. Thozharkalam நடத்தும் இந்த ஜாதி ஒழிப்பு போரில் இன்னுயிர் இந்த போராளிகளுக்கு வீர வணக்கம் செலுத்தும் நாளிற்கு வருகை புரிந்திருக்கும் தோழர்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்த தோழர் களத்தின் சார்பாக இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதிகம் வாசிக்கப்படாமலே கேள்விப்பட்ட தொகுப்புகளிலிருந்து படித்து விமர்சிக்கப்பட்ட ஒரே தலைவர் இந்தியாவிலேயே எம் பெரியார் மட்டும்தான். அவர் அவருக்கு விமர்சனத்துக்கு உள்ளானவர் தலைவர்கள் வேற யாருமே இல்லை. அந்த அளவுக்கு பெரியார்னே என்று சொன்னாலே இங்க விமர்சனங்கள் தான். அப்படிப்பட்ட சூழ்நிலை தான் நம்ம இங்க இருந்துகிட்டு இருக்கோம். இந்த மேடையில நிக்கிறப்ப நான் ஒரு கருஞ்சட்டை போட்டிருக்கேன்னு சொல்றப்ப எனக்குள்ள இருக்கிற கர்வம், எனக்குள்ள இருக்க பெருமை அப்படிங்கிறது என்னை போன்ற தோழர்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன் அப்படின்னா எங்க இயக்கத்தோட வரலாறு என்பது மிக பெரியது, பாரியது, அது உலகளாவியது. ஏதோ ஒரு சின்ன சாதனை செய்து கொண்டு இவர்கள் எல்லாம் தியாகிகளாகவில்லை. இவங்க செஞ்ச தியாகம் சுதந்திர போராட்ட தியாகத்தை விட நூறு மடங்கு பெரியது. அந்த தியாகத்தினாலதான் நம்ம இன்னைக்கு வீர வணக்கம் செலுத்திக்கிட்டு இருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு மே ஐந்துல சூத்ரால் பிராமணால் அப்படிங்கிற ஒரு பாகுபாடு இருந்து வந்துச்சு. அந்த பாகுபாடை ஒழிக்கிறதுக்காக தந்தை பெரியார் அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, கோட்டல்ல பலை பலகை சொல் எடுக்கும் போராட்டம்னு ஒரு போராட்டத்தை அறிவிக்கிறார். அந்த போராட்டத்தோட வெளிப்பாடா சென்னை திருவல்லிக்கேணி பைகிராஸ் ரோட்ல இருக்கிற முரளிஸ் காபே உரிமையாளர்கிட்ட போய் சொல்றாரு, ஐயா நீங்க இந்த ஹோட்டல் பெயர் பலகையில இருக்கிற இந்த பிராமணாலுங்கிற பெயரை எடுக்கணும்னு சொல்றாரு. அப்ப அந்த ஹோட்டலோட உரிமையாளர் சொல்றாரு, நான் எடுக்க முடியாது, ஏன்னா எனக்கு இந்த பேரை போட்டுக்கிறதுக்கு சட்டத்துல இடம் இருக்கு, நீ வேணா போய் சட்டத்தை திருத்து, என்னால முடியாது அப்படின்னு சொல்றாரு. அன்னைக்கு பெரியார் மனதுல ஒரு பொறி எழும்புது. அதன் தொடர்ச்சியா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழுல சென்னை அரண்மனை காம்பவுண்ட்ல சாதி ஒழிப்பிற்கான ஸ்பெஷல் மாநாடு, சிறப்பு மாநாடு ஒண்ணு நடக்குது. அது தந்தை பெரியார் பிறந்த நாளை முன்னிட்டு நடக்குது. அந்த பிறந்த நாள் கூட்டத்துல ஒரு முடிவு செய்யறாங்க. அது என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் இந்த சாதிய பாதுகாக்கக்கூடிய வகையில் இருக்கிற இந்திய அரசியலமைப்பு சட்ட பிரிவுகளை அதோடைய நகல்களை எரிக்கும் போராட்டத்தை நாங்க வைப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம அரசுக்கும் ஒரு கோரிக்கையும் வைக்கிறாரு. என்னன்னா, ஒரு பதினஞ்சு நாள் கால அவகாசம் கொடுக்கிறாரு. இந்த பாஞ்சு நாள் கால அவகாசத்துக்குள்ள இந்த சட்டப்பிரிவுகள் நீங்க கொஞ்சம் திருத்தம் செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அன்னைக்கு இருக்க நம்ம அரசாங்கம் இத திருத்தப்படுத்தவே இல்லை, எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காம விட்டுட்டாங்க. அதுக்கடுத்து இந்த சட்டத்தை எல்லாத்தையும் கொளுத்தணும்னா, இந்த பிரிவுகளை கொளுத்துறதுக்கு ஏதாவது தண்டனை இருக்கா அப்படின்னா அன்றைய காலகட்டத்துல இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல எந்த ஒரு தண்டனையுமே இல்லை. அப்ப ஒரு பெரியார் இந்த இடத்துல பெரியார் வந்து எப்பேற்பட்ட தலைவர்ங்கிறத நம்ம புரிஞ்சுக்க கூடியது. என்ன சொல்றாருன்னா, நான் நீங்க திருத்தாத காரணத்தினால சட்ட எரிப்பு போராட்டத்தை முன்னெடுக்க போறேன், அதுக்கான தண்டனை உங்க அரசியலமைப்பு சட்டத்துல இல்ல, நீங்க அத அரசால, தமிழ்நாடு அரசால நீங்க அந்த தண்டனையை கொண்டு வாங்க, சட்டம் இயற்றுங்க அதுக்கு அப்படின்னு சொல்லி உலக வரலாற்றிலே ஒரு போராட்டத்திற்கு தண்டனையை அறிவித்த பின்பும் ஏறத்தாழ பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட தோழர்கள் பங்கேற்ற ஒரே போராட்டம் ஜாதி ஒழிப்பு மாவீரர் நாள் என்று நம்ம அனுசரிக்கக்கூடிய சட்ட எரிப்பு போராட்டம் தான். அது மட்டும் இல்லாம அன்னைக்கு இருந்த தமிழ்நாடு அரசு நம்ம பேரறிஞர் அண்ணாட்ட ஒரு கோரிக்கை வைக்குது. என்ன வைக்குதுன்னா, ஐயா நீங்க பெரியார்கிட்ட பேசுங்க, நீங்க சொன்னா பெரியார் கேட்டுக்குவாரு, நீங்க கொஞ்சம் பேசி இந்த சட்ட எரிப்பு போராட்டம் நடக்காம இருக்கிறதுக்கு வழிவகை செய்யுங்கன்னு சொல்றாரு. அப்ப அண்ணா என்ன சொன்னார் தெரியுங்களா? சொன்னதை செய்பவர் தான் பெரியார், அதனாலதான் நான் கண்டதும் கொண்டதும் ஒரே தலைவன் எம் பெரியார்னு சொன்னாரு. சரிங்களா? அப்பேற்பட்ட தலைவன் பெரியார். அதுக்கப்புறம் சொன்னபடியே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் நாள் மாலை நான்கு மணிக்கு இந்த சட்ட எரிப்பு போராட்டம் தமிழகம் முழுவதும் நடைபெறுகிறது. பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட கருஞ்சட்டை தோழர்கள் இருக்கிறாங்க. இது ஒரு சாதாரண ஒரு சாலை மறியலோ இல்ல வேற ஏதாவது ஒரு கோரிக்கையை முன்னிறுத்தி கூட்ட சின்னதளவு நடந்த கூட்டமோ கிடையாது. எப்படி பங்கேற்றாங்கன்னு தெரியுங்களா? சென்னை சென்னையில இருக்க ஒரு காவல் நிலையத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா கையில ஒரு குழந்தை, இடுப்புல ஒரு குழந்தையோட வந்து சட்ட நகலை எரிச்சாங்க. அதே போல திருச்சியில பல தோழர்கள் தோரணமா கட்டி சட்ட நகலை எரிச்சாங்க. கர்ப்பிணி பெண்கள், தாய்மார்கள், அதுக்கு மேல மாற்றுத்திறனாளிகள், திருமணமாகி ஒரு நாள் ரெண்டு நாள் ஆனவங்க, இந்த மாதிரி பல பேர் இந்த போராட்டத்துல பங்கேற்றாங்க. ஏன் அப்படின்னா அரசு கொடுக்கிற அந்த மூன்றாண்டு கடுங்காவல் தண்டனையை விட நான் அனுபவிச்சுட்டு இருக்க சாதி தீண்டாம ரொம்ப கொடுமையானதுடா, தயவு செஞ்சு நீங்க புரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு பத்தாயிரம் பேர் வந்து இந்த போராட்டத்தை கலந்துகிட்ட ஒரு தியாக நாள் தான் இந்த நாள்.
அப்படி நடந்த போராட்டத்துல நீங்க கேட்கலாம், தமிழ்நாடு முழுவதும் நடந்துச்சு, கரூர்ல யாரு கலந்துகிட்டாங்க அப்படின்னா கரூர்லயும் கலந்துகிட்டாங்க. கரூர் பத்தாவது பதினொன்னாவது பன்னெண்டாவது வார்டு திக செயலாளர் தோழர் எஸ் குமாரசாமி, நகர திக கமிட்டி உறுப்பினர் தோழர் எஸ் வேலாயுதம், தோழர் எஸ் முத்துசாமி ஆகிய மூவரும் சட்டத்தை கொளுத்தி அந்த சாம்பலை அமைச்சருக்கு அனுப்பிய வரலாறு நம் கரூர் மாவட்டத்தின் வரலாறு. அதன் காரணமாகத்தான் இந்த அரவக்குறிச்சி பகுதியானது தொடர்ந்து சாண்டிய தீண்டாம, எங்க பார்த்தாலும் சாதியை தீண்டாம தலை விரிச்சு ஆடிக்கிட்டு இருக்கு. அதனாலதான் Thozharkalam அரவக்குறிச்சியில இந்த நாளை அனுசரிக்கணும், இந்த இடத்துல இந்த நாளை வந்து நம்ம இந்த வீர வணக்க அணிவகுப்பு செலுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணணும். அதன் வெளிப்பாடாதான் இங்க போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொன்னு ஒண்ணு ஒரு சொல்ல விரும்பி ஆசைப்படுறேன். என்னன்னா, இந்த போராட்டத்தின் தியாகம்னு சொல்றோம் இல்லைங்க, ஏன் நான் வந்து இங்க சுடர் ஏந்தி அவங்களுக்கெல்லாம் வீர வணக்கம் செலுத்தணும், இத்தனை எதிர்ப்புக்கு மத்தியிலே நடக்கிற இந்த தியாகத்தை அனைவரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறக்காக நான் சொல்ல விரும்பப்படுறேன். இந்த மா இந்த சட்ட எரிப்பு போராட்டத்துல கலந்துகிட்டு சிறை சென்ற தோழர்கள் பாத்தீங்கன்னா சின்ன ஆளுகள்லாம் கிடையாது. மிராஸ்தாரர்கள், ஜமீன்தார்கள், பெரிய தொழிலதிபர்கள், அது மட்டும் இல்லாம பல பேர்த்த பல நூறு பேருக்கு மேல வச்சு வேலை வாங்கக்கூடிய வேலை செய்யக்கூடிய முதலாளிகள், இப்படிப்பட்டவங்க தான் அந்த போராட்டத்துல கலந்துக்கிறாங்க. ஏழை குடும்பத்துல இருந்து வந்தவங்களும் கலந்துக்கிறாங்க. கலந்துகிட்டவங்க சிறைச்சாலையில என்னென்ன கொடுமையெல்லாம் அனுபவிச்சாங்கன்னு தெரியுங்களா? நெஞ்சை நெல் விளையக்கூடிய தஞ்சை மாவட்டத்துல இருந்து போனவங்க நெல் நெல் அரிசி சாப்பாடு சாப்பிட்டு நல்லா ஒரு சுதந்திரமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்களுக்கெல்லாம் புழுவு வண்டு கலந்த அரிசியோடு உணவு அங்கு வழங்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம அதை சாப்பிட்ட பல பேர்த்துக்கு உள்ளேயே வயிற்றுப்போக்கு ஏற்பட்டுச்சு. பல தீராத பிரச்சனை எல்லாமே அங்க உள்ள அனுபவிச்சாங்க. கழிக்கிறதுக்கு அங்க எப்படி இருக்கணும்? இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுல ஒரு கழிவறை இருக்கு, இப்ப இருக்க சிறைச்சாலை வந்து நல்லா இருக்கு. ஆனால் அன்னைக்கு இருக்கிற சிறைச்சாலை ஒண்ணு மாங்குயில் கூவிடும் பழஞ்சோலை அல்ல, அது சிறைச்சாலை ரொம்ப கொடுமையா இருந்துச்சு. எப்படி இருந்துச்சுன்னா, ஒரு குழி இருக்கும், அந்த குழியில தான் எல்லாருமே கழிவறையா பயன்படுத்தணும். சைட்ல ரெண்டு பலகை போட்டிருப்பாங்க, அந்த பலகை மேல ஏறி அங்க பாத்ரூம் போயிட்டு வரணும். அது பக்கத்திலேயே சாப்பாடு. எந்த பாத்திரத்தை வந்து நம்ம மனம் கழிச்சு கை கால் கழுவுறதுக்கு பயன்படுத்துறோமோ அதே சாப்பாடு அதே பாத்திரத்துலதான் தண்ணி குடிச்சுக்கணும், சாப்பிட்டுக்கணும். மண் சட்டி தான் சாப்பாடு வாங்குறதுக்கு கொடுத்தாங்க. அந்த மாதிரி கொடுமையெல்லாம் தாங்கி ஒரு தியாக வாழ்க்கைய கொடுத்து நான் இன்னைக்கு வந்து இங்க பேசுறதுக்கு காரணமானவங்களை பேசுறதுக்கு ஒரு தடை ஏற்படுது அப்படிங்கும் போதுதான் கொஞ்சம் நெஞ்ச பதறுது. அது மட்டும் இல்லாம உள்ள இந்த கொடுமையெல்லாம் அனுபவிக்கிறாங்க, வெளியே வந்து பாதி பேர் கொடுமையை அனுபவிச்சாங்க. அது இதை விட கொடுமையானது. என்னன்னு பாத்தீங்கன்னா, தோழர் மாணிக்கம்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காருங்க நம்ம திருச்சி பக்கத்துல. அவருக்கு அஞ்சு குழந்தைங்க.
அவங்க மனைவி வந்து கொஞ்சம் உடல்நல குறையில்லாம இருக்காங்க. அவரு சிறைச்சாலைக்கு போய் ஒரு சில மாதத்துல அவங்க மனைவி இறந்துடுறாங்க. அந்த அஞ்சு குழந்தையும் அனாதையா நின்னுச்சு. அன்னைக்கு எங்க தீகா தோழர்கள் தான் அந்த அஞ்சு குழந்தையும் வளர்த்து அவங்களுக்கு ஒரு அந்த குடும்பத்துக்கு நாங்க இருக்கோம் அப்படின்னு தைரியம் கொடுத்தாங்க. அந்த பெரியார் முன்னாடி இருந்து கொடுத்த தைரியம் தான் அவங்க எல்லாத்துக்கும் உள்ள போய் நான் அந்த தண்டனை ஏத்துக்கிறேங்கிற காரணமா இருந்துச்சு. அத்தகைய தியாக தலைவர் நமது பெரியார் அவர்கள். அது மட்டும் இல்லாம ஒரு இளைஞர், இளைஞர்னு கூட சொல்ல முடியாது, குழந்தை பெரியசாமி அப்படின்னு சொல்ற ஒருத்தர் கவர்னர் வந்து கேக்குறாரு, தம்பி இந்த மாதிரி சின்ன பையன் நீ வந்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வெளியே போயிருப்பா, உன்னை நான் விட்டுறேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த சிறுவர் சொல்றாரு, ஐயா நான் பெரியார் சொன்னதை ஏத்துக்கிட்டு அவருக்கு வாக்குறுதி கொடுத்துக்கிட்டு நான் வந்திருக்கிறேன், அதனால நான் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்க மாட்டேன், நீங்க என்ன வெளியே அனுப்புனாலும் மறுபடியும் இந்த சட்ட நகலை கொளுத்திட்டு தான் உள்ள வருவேன் அப்படின்னு சொன்ன தியாக வரலாறு எல்லாம் இந்த சட்ட எரிப்பு போராட்ட வரலாறு மட்டும்தான். இன்னும் இதுல சொல்லிக்கிட்டே போயிட்டு இருக்கலாம். ஏன்னு பாத்தீங்கன்னா இந்த வரலாறு நான் ஏற்கனவே சொன்னது போல மிக பெரியது, பாரியது, உலகளாவியது. இன்றைய வரலாற்றை எல்லாம் அழித்து விட்டு இங்கே ஒரு கூட்டம் நடத்த கூட அனுமதி மறுக்கப்படுகிறது என்றால் மீண்டும் கொடுமைகள் அரங்கேற்றம் கொண்டுதான் இருக்கிறது என்பதை சொல்லிக்கூட இந்த இடத்தில் கடமைப்பட்டுள்ளேன். அதே போல இஸ்லாமியர்களும் இந்த போராட்டத்துல பெரும்பான்மையா கலந்துகிட்டாங்க. அதுல நம்ம தஞ்சை திருவையாறு மஜீத்னு மஜீத்னு சொல்லக்கூடிய தோழர், அவர் வந்து பிறப்பால் இஸ்லாமியர். அவரு கலந்துகிட்டு சிறைக்கு போறாரு. சிறையிலிருந்து வந்ததுக்கு அப்புறம் அவரு இறந்துடுறாரு. மன்னிக்கணும், சிறையில இறந்துடுறாரு. அப்ப வந்து பாத்தீங்கன்னா அவங்க குடும்பம் இஸ்லாமிய குடும்பங்கிறதுனால அவரோட உடலை இஸ்லாமிய முறைப்படிதான் அடக்கம் செய்யணும்னு சொல்றாங்க. ஆனா நம்ம மணியம்மை வந்து அங்க போய் அவங்க குடும்பத்திட்ட பேசி, இல்ல இவர் வந்து இஸ்லாமியர் மட்டும் இல்ல, சாதி ஒழிப்புக்காக போராடின ஒரு போராளி, இவங்களை நாங்க சாதி ஒழிப்பு பேரணி நடத்தி இவர் உலகத்துல உடலை தூக்கிட்டு போய் நாங்க அடக்கம் பண்ணுவோம்னு சொல்லி அவருக்கு ஆயிரம் பேர் கலந்துகிட்ட ஒரு பல அலங்கரிக்கப்பட்ட வாகன ஊர்தியில வந்து அவர் உடலை எடுத்து கொண்டு போய் அடக்கம் பண்ணாங்க. அதே போல மஜீத்னு பேர் வச்ச இன்னொரு தோழரும் கலந்துகிட்டாரு. இஸ்லாமியர்களுக்கும் இந்த சட்ட எரிப்பு போராட்டத்திற்கும் உள்ள தொடர்பை இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம திருச்சியில முத்துச்செழியன் ஒரு நீதிபதி முன்னாடி நிக்கிறாரு. அப்ப அந்த நீதிபதி கேக்குறாரு, எதுக்காக நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவர் சொல்றாரு, நாங்க சட்ட எரிப்பு போராட்டத்துல கலந்துகிட்டு நாங்க வந்திருக்கோங்க ஐயா அப்படின்னு. அப்புறம் ஏன் பேருக்கு பின்னாடி செட்டியார்னு போட்டிருக்கீங்க அப்படின்னாரு. அதுக்கு அவர் சொன்னாரு, எங்க வழக்கறிஞர் போட்டு கொடுத்துருக்காருங்க, எங்க அப்பா சொல்லியிருப்பாரு, நாங்க போடலீங்க அப்படின்னாரு.
அதுக்கப்புறம் அவரு நீதிபதி வேற என்ன சொல்ல விரும்புறீங்கிறாரு. இவர் நான் உங்ககிட்ட ஒண்ணு கேட்க விரும்புறேன் அப்படின்னாரு. என்ன கேளுங்க அப்படிங்கிறாரு. ஐயா, எல்லாரும் தண்டனை மூணு மாசம் கொடுத்துருக்காங்க, ஆறு மாசம் கொடுத்துருக்காங்க, நீங்க மட்டும் ஏங்கய்யா ஒன்றரை வருஷம் கொடுத்துருக்கீங்க எங்களுக்கு அப்படின்னு கேக்குறாங்க. அவரு நீங்களே சொல்லுங்கிறாரு. இவர் சொல்றாரு, டி எம் நாயர் சொன்னதான் நான் சொல்றேன், நட்சத்திரம் கூட வண்ணத்தை மாத்திக்கும், சிறுத்தை கூட புள்ளிய மாத்திக்கும், பாப்பா என்னைக்கும் புத்திய மாத்த மாட்டான், அதனாலதான் நீங்க எங்களுக்கு இந்த ஒரு தீர்ப்பை நீங்க கொடுத்திருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த அளவுக்கு நீதிபதி முன்னாடி நின்னு பேசுறவருக்கு கூட துணிச்சலான தைரியமான தோழர்கள் இருந்த இயக்க வரலாறு நமது இயக்க வரலாறு. ஒரு கர்ப்பிணி பெண் சிறைச்சாலையில உள்ள இருக்கப்பயே ஐந்து தாய்மார்கள் உள்ளேயே பிரசவ பிரசவமாகுது. அவங்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா இங்க மாதிரி ஆஸ்பத்திரி இல்ல. இப்ப வந்து என்ன ஒரு கர்ப்பிணி பெண் இருக்காங்கன்னா வாரத்துக்கு ஒரு தடவை, மாசத்துக்கு ரெண்டு தடவை நம்ம ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறாங்க, வர்றாங்க. ஆனா நிறம் மாச கர்ப்பிணியா இந்த போராட்டத்துல கலந்துகிட்டு சிறை சென்று உள்ளேயே பிரசவமான வரலாறு எல்லாம் இந்த போராட்ட வரலாறுல மட்டும்தான் இருக்கு. இதையெல்லாம் மக்களுக்கு தெரியப்படுத்தணும், மக்கள் இதை புரிஞ்சுக்கணும் அப்படிங்கறக்காக தான் இந்த நிகழ்வு நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஏன் அப்படின்னா எங்கள் வரலாறு மறைக்கப்பட்டுள்ளது. பார்ப்பனர்களின் அவர்கள் புத்தியை பயன்படுத்தி இங்கு அழிக்கப்பட்டு வர பலவற்றில் எங்கள் வரலாறும் ஒன்று. அதனாலதான் என் வரலாற்றை சொல்றதுக்கு நாளைய தலைமுறை இல்லாம போயிருமோ, இன்றைய தலைமுறையில் நாங்க சொல்லணுங்கிறதுக்காக இங்க கத்திக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னு சொன்னா நான் ஏற்கனவே சொன்னது போல எங்கள் வரலாறு மிகப்பெரியது, பாரியது, அது உலகளாவியது. அந்த வரலாற்றை நான் பேசுறதுக்கு மறுக்கப்படும் மறுக்கப்படும் போதுதான் இங்க தமிழ்நாடு அரசோட முதலமைச்சர் சொல்றாரு, சட்ட எரிப்பு போராளிகளுக்கு அவரு ஒரு அஞ்சலி செலுத்துறாரு. மாண்புமிகு முதலமைச்சரா இருந்த எம்ஜிஆர் அவர்கள் சட்ட எரிப்பு போராளிகளை மொழிப்போர் தியாகி பட்டியல சேர்த்து ஆயிரம் ரூபாய் பென்ஷன் கொடுக்கிறாரு. ஆனா அப்படிப்பட்ட முதல்வர்கள் எல்லாம் ஆதரிச்சு அனுசரிச்சு இந்த நாளை நான் வந்து இங்க அனுசரிக்கிறப்ப உரிமை மறுக்கப்படுது அப்படிங்கிறது இங்க சமூக நீதி இருக்கா இல்லையா அப்படிங்கிற கேள்விக்கு உள்ளாக்குறது என்ன? அன்பார்ந்த தோழர்களே, இந்த வரலாற்றை நான் இப்ப ஒரு கடந்த ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இதை முழுசா நான் படிக்கிறேன். நள்ளிரவு ஒரு ஒன்றரை மணி அளவுல அதை படிச்சு முடிக்க தருவாய்க்கு கொஞ்சம் முன்னாடியே பாதி படிக்கிறப்பயே கண்ணு கலங்குது. ஏன் அப்படின்னா அத்தனை தியாகத்தை செஞ்சுட்டு தன்னோட வாழ்க்கையை இழந்து, குழந்தையை இழந்து, குடும்பத்தை இழந்து, எதுவுமே இல்லாம இந்த மக்களுக்காக மூன்றாண்டு சிறையில இருந்து வந்த போராளிகளை நம்ம மறந்துகிட்டு இருக்கோம். சுதந்திர போராட்ட வரலாறு சொல்லப்படுது, எழுதப்பட்டிருக்கு. ஆனா எங்க போராளியோட வரலாறு எங்க எழுதப்பட்டிருக்கு, எங்க சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா எங்களை போன்ற இயக்க தோழர்களால் மட்டுமே எழுதப்பட்டிருக்கு, சொல்லப்பட்டிருக்கு. எந்த ஒரு பாட புத்தகத்தில் கூட இந்த வரலாறு இடம்பெறல. அதை நீங்க தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம இன்னும் கொடுமையான ஒரு கொடுமை என்னன்னா, இயல்பா காதல்ங்கிறது உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். ஒரு மனைவியை காதலிச்சு திருமணம் பண்ண ஒருத்தர் கல்யாணம் ஆன இரண்டாவது நாளே இந்த சட்ட எரிப்பு போராட்டத்துல கலந்துகிட்டு சிறைச்சாலைக்குள்ள போறாரு. அப்படி போற அவரை சந்திக்கிறதுக்கு நேர்காணல்ல அவங்க மனைவி வர்றாங்க. அந்த மனைவிய ஒரு தடவை ரெண்டு தடவை அவரு தொடர்ச்சியா சந்திக்கிறாரு. மூணாவது தடவை சந்திக்க வர்றப்ப சொல்றாரு, தயவு செஞ்சு இனிமேல் நீங்க என்ன பார்க்க வராதீங்க. ஏன் அப்படின்னா என்னோட இறுகிய அந்த மனசு, நீங்க அழுகிறப்ப என்னோட மனசு கலங்குது. ஒருவேளை அந்த கலக்கத்தினால என் பெரியாருக்கு கொடுத்த வாக்குறுதியிலிருந்து மீறி நான் மன்னிப்பு கேட்டு வெளியே வந்துருவேன். அதனால தயவு செஞ்சு நீங்க போய் வேற திருமணம் கூட பண்ணிக்கோங்க, இனி என்ன பார்க்க வராதீங்கன்னு சொன்ன ஒரு தியாக வரலாறு எல்லாம் நம்மளுடைய வரலாறு. அதனால அதை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்பேற்பட்ட தியாகிகளுக்கு நம்ம செய்ய வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான், சாதியற்ற சமூகமாக இச்சமூகத்தை கட்டமைக்க வேண்டும். இப்ப நம்ம அனுபவித்துக் கொண்டிருக்க சமூக நீதி எல்லாம் எம் கருஞ்சட்டை தோழர்களின் கல்லறையில் இருந்து பெறப்பட்டது. சுதந்திரம் கிடைத்ததில் நான் சுதந்திரமா வாழல, ஏன் போராடி போராடினதுக்கு அப்புறம் இந்த சட்டம் திருத்தப்பட்டது அப்படின்னா அவன் வரலாறு நான் பேசுறதுக்கும் சொல்றதுக்கும் இந்த கருஞ்சட்டை போடுறதுக்கு எனக்கு உரிமை உள்ளது உள்ளது என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்பை அளித்த எனது தலைவர் தி க சண்முகம் அவர்களுக்கும் தோழர் களத்திற்கும் நன்றி கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.